Hi friends, welcome to our Dream World channel.
Hi friends, welcome to all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு tomato ketchup தாங்க. இதில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்காம, எந்த வித கலரும் சேர்க்காம வீட்லேயே ஹெல்த்தியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே குறைஞ்ச பொருட்களை வச்சு செய்கிறது தான். அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி பத்து எடுத்திருக்கேன், பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, இதெல்லாம் தாங்க இதுக்கு தேவை. இன்னும் சில ஐட்டம்ஸ் இருக்குது, அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டை இந்த குக்கரில் போட்டு மூணு விசில் போட்டு இறக்கிடலாம். அந்த மூணு விசில்லே நமக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லாவே வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டில் போட்டு இந்த மாதிரி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ அரை நைஸாக அரைக்கணுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிடுங்க. இந்த மிக்சி ஜாரில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஜூஸ் ஃபில்டரை வச்சு நம்ம அரைச்ச இந்த தக்காளி பியூரியை இதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்துடும். அதுக்கு அது கா ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நம்ம கலரி விட்டோம்னா சூப்பராக எல்லாமே வந்துடும். இந்த திப்பியை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். நீங்கள் எதனா குழம்பு பண்ணும்போது கூட தக்காளி தொக்கு பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக எவ்வளோ கலராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம எந்த வித கலரும் அதில் ஆட் பண்ணல, அப்படி இருந்தால் அவ்வளோ கலராக நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ ஒரு பேனை சூடாக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பியூரியை அதில் ஊற்றிடலாம், டொமேட்டோ பியூரியை. இப்போ இதில் சேர்க்கறது முக்கியமான ஐட்டம்ஸ் நல்லா பா மறக்காமல் பார்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் இருந்தால் நல்லா கலர் கொடுக்கும், இல்லைனாலும் நார்மல் மிளகாய்த்தூளே போட்டுக்கோங்க. இப்போ உப்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வினிகர் மூன்று கரண்டி. லெமன் இருந்தால் நமக்கு நல்லா இருக்காது. இந்த வினிகர் ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு ஹோட்டல் டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும், கடை டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வினிகரே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமும் வேண்டாம், ரொம்ப ஸ்லோவாக வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக நீங்கள் குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி திக்காக ஆகிடும். ஒரு ஸ்பூனில் எடுத்து இப்போ தட்டில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அது சைட்லேருந்து தண்ணிலாம் வரக்கூடாது, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் நமக்கு. இப்போ இதை ஒரு கை வச்சு நம்ம அதை நீக்கி விட்டோன்னா ரெண்டுத்துக்கும் இடைவெளி வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான, எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை, எந்த ஒரு கலரும் சேர்க்காத ஹெல்த்தியான tomato ketchup ரெடி ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.